இல்லத்தரசிகளின் நிதி மேலாண்மை, இதுதான் டைட்டில். இது நிதி மேலாண்மைங்கிற போதே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். என்னென்னா money மேனேஜ்மெண்ட், பட்ஜெட், இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி சின்ன விஷயம். எனக்கு நான் டக்குன்னு பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் தோன்றுறது, அதை நான் அப்டேட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். நிறைய இல்லத்தரசிகள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறது உண்டு. நான் யாரையும் குறை சொல்கிறத நினைக்க வேண்டாம், உண்மையை யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு புரிய வரும் என்னங்கிறது. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற அந்த money வந்து சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற அந்த money வந்து ரொம்ப அன்வான்டாக செலவு பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை நிறைய எத்தனை பேர் வந்து இதை பண்ணியிருக்கீங்கன்றதை நீங்கள் உங்களுக்குள்ளவே வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது எல்லாமே நான் சொல்ல வர்றது எப்படின்னா, monthly income வாங்குகிற ஹஸ்பண்ட்ஸு அந்த மாதிரி, அல்லது பிஸ்னஸ் பண்ணி monthly income வாங்கி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு தனியாக கொடுக்குற பர்சன்ஸாக இருக்கட்டும், அல்லது பிஸ்னஸ் பண்ணி monthly income வந்து ஏர்ன் பண்ணி ஃபேமிலிக்குன்னு இவ்வளோன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிற பர்சன்ஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு நான் சொல்கிற நான் சொல்கிற ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். லோவர் மிடில் கிளாஸாக இருந்து money இன்றைக்கி நைட்டு தான் எனக்கு கிடைக்கும், டெய்லி வேஜஸோ அல்லது வீக்லி வேஜஸ் கிடைக்கிறோம், அந்த மாதிரி கிடைக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் சாத்தியம் கம்மி. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறத விட எக்ஸஸாக செலவு பண்ணுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்களுடைய சூழ்நிலை, இன்றைக்கி நைட் money வந்ததுன்னா நாளை காலைல நியர்பை இருக்கிற ஷாப்லஸ் தான் அவங்க வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணி அன்றைக்கி நாளை ஓட்ட முடியும். ஸோ இது ஃபேக்ட், அவங்களுடைய ஃபேக்ட்டு that அது கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியும், வேறு வழி கிடையாது. பட் monthly income earn பண்ணுற பர்சன்ஸ் வந்து ஆப்வியஸ்லி வந்து வீட்டில் இருக்கிறவங்கக்கிட்ட இவ்வளோ மணின்னு சொல்லிட்டு கொடுக்கறது ஆல்மோஸ்ட் இப்போ வழக்கமாக தான் இருக்குது. இப்போ ரெண்ட்டில் இரு ஈவன் ரெண்ட்லேயே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்ட்டுக்கு, க்ரோசரிஸ்க்கு இவ்வளோ, வெஜிடபிள்ஸ்க்கு, பாலுக்கு, ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சஸ்க்கு ஓரளவுக்காவது நம்ம plan பண்ணி வீட்டில் இருக்கவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹேண்ட் ஓவர் பண்ணும்பொழுது சில விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னா, க்ரோசரிஸ்க்கு நம்ம ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம பிளானிங் வந்து கொடுக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம plan பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, மார்னிங் வந்து ஒரு செவன் தேர்ட்டி டு எயிட் நான் வந்து எனக்கு குழந்தைய வந்து நான் ஸ்கூல் பஸ் ஏற்றுறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அப்படி வெயிட் பண்ணுறச்சு வந்து நான் நிறைய காட்சிகள் ரிப்பீட்டடாக பார்க்குற விஷயம் என்னென்னா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நைட்டி போட்டு கிடுகிடுன்னு போயிட்டு ஒரு கடைக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்க நியர்பை கடைக்கு போயிட்டு இட்லி தோசை மாவோ, தக்காளி, காஞ்ச மிளகா, அந்த மாதிரி சின்ன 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 வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் மோஸ்ட்லி நம்ம பார்க்குற விஷயங்களாக இருக்கும். காஃபி பொடி பத்து ரூபா அது காஃபி பொடியாக இருக்கட்டும், டீ பவுட்ரு டென் ருபீஸாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 அமௌண்ட்டாக வந்து பத்து ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டாக தெரியாது. ஆனால் யோசிச்சு பாருங்கள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். ஒரு பிராண்டட் காஃபி பவுட்ரு டென் ருபீஸ்க்கு வந்து வாங்குகிறோம் நம்ம. அது ஒரு வேளைக்கு மட்டுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாளைக்குன்னா இருபது ரூபா உங்களுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோ. ஆனால் இரநூறு கிராம் வந்து the same பிராண்டில் இரநூறு கிராம் காஃபி பவுடர் அரௌண்ட் ஒன் எயிட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ளே தான். இதே நம்ம ஒரு சில ஸ்டோர்ஸில் மொத்தமாக அதை பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது நமக்கு அதுக்கான ப்ரைஸ் வந்து அரௌண்ட் ஒன் ஃபிஃப்டி தான் வரும். ஸோ ஒன் ஃபிஃப்டியில் வந்து நம்மளால் ஒரு மாதம் முழுக்க காஃபி வந்து குடிக்க முடியும். நார்மலாக ஒரு த்ரீ டு ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலியாக இருந்தால் monthly இந்த டூ ஹண்ட்ரட் கிராம்ஸை வாங்கும்பொழுது நமக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக எடுக்குது. இதே வந்து ஒரு டென் ருபீஸை வந்து பேக் வாங்கி ஒரு நாளைக்கு நான் இருபது ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணுறேங்கிற பட்சத்தில் அது ஒரு வாரத்துக்கு மட்டுமே, அதாவது ஏழு நாட்களுக்கு மட்டுமே நம்மளால் அந்த நூற்றி நாற்பது ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் கொண்டு சேஷேவாக வாங்கும்பொழுது நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஆனால் அதுவே டூ ஹண்ட்ரட் கிராமை மொத்தமாக நீங்கள் நீங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டியோ ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு வாங்கி வைக்கும்பொழுது உங்களால் ஒரு மாதம் முழுக்க அதை பயன்படுத்த முடியும். சரி, சின்ன எக்ஸாம்பிள் தான் இதெல்லாம். அதே மாதிரி டீ பவுடர், பிராண்டட் டீ பவுடராக இருந்துட்டோம் அதுவும் டென் ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் டூ ஃபிஃப்டி கிராம்ஸே வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடைக்குதுன்னா இந்த சேஷே உங்களுக்கு வந்து டென் ருபீஸ். ஸோ அந்த டென் ருபீஸ் வந்து நீங்கள் பத்து நாளைக்கு தான் உபயோகப்படுத்த முடியும். பத்து நாளாக நூறுரூபா, இருபது நாளைக்குனா இரநூறுபா. அப்போ மிச்சம் இருக்கிற டென் டேஸ் எனக்கு வந்து அடி வாங்கும். ஸோ இந்த சின்ன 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 விஷயங்களை plan பண்ணி அதை பயன்படுத்தினா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். இன்னொரு விஷயம், எல்லாமே இந்த மாதிரி சின்ன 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 சேஷையில் கிடைக்கிற ஐட்டம்ஸ் வந்து ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷனில் இப்போ மந்த் ஃபஸ்ட்டு எனக்கு எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் வாங்கலாம். ஒரு நாள் ஓகே, ரெண்டு நாள் ஓகே. ஆனால் வந்து கூடுமான வரையில் அந்த கடையில் அக்கௌண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணுற பர்சன்ஸ்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் நிறைய. நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்களும் பார்த்துருக்கலாம் அதை. ஸோ அது அதை தவிர்க்கிறது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்ல விஷயம்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், ஹவுஸ் ஒய்ஃப் வந்து சமையல் செய்கிறது மட்டுமே வேலை கிடையாது. மேனேஜ் பண்ணுறது, home மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப பெரிய வேலை. நமக்கு கிடச்சிருக்கிற ஒரு பெரிய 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 ஒரு பொறுப்பு அது. ஸோ அந்த பொறுப்பை நம்ம கரெக்டாக பயன்படுத்தினா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கும் உங்களுக்கு தேவையான money உங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குற மணிலேருந்தே உங்களால் மிச்சப்படுத்த முடியும். ட்ரஸ்ட் மீ, எனக்கு நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில திங்ஸ் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம் எல்லா எல்லாமே.
நாங்கள் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து டிமார்ட் ஷாப் வந்து nearly fifteen twenty kilometres, fifteen twenty kilometres கிட்டவே, தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்டவே இருக்கட்டுமே. ஸோ நான் என்ன பண்ணுவேன், நியர்பை இருக்கிற எந்த சூப்பர் மார்க்கெட்லேயும் நான் எதுவுமே வாங்க மாட்டேன். மந்த் ஃபர்ஸ்ட் வீக் வந்து சண்டே மட்டும் எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா சண்டே வந்து எப்போவுமே டிமார்ட்டில் ஃபுல்லாக இருக்கும், நம்மளால் நம்ம நினச்சதை வந்து வாங்க முடியாது. ஸோ அதனால் வீக் டேஸில் என்னைக்காவது ஒரு நாள் ஃபர்ஸ்ட் வீக்கில் என்னைக்காவது போயிட்டு நமக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் அங்கேருந்து வாங்கிட்டு வருவேன். நியர்லி எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய ஃபேமிலியில் ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்காங்க. நான் வந்து க்ரோசரிஸ்க்கு நான் செலவு பண்ணுற அமௌண்ட் வந்து த்ரீ அல்லது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே முடிச்சிருவேன் நான். ஸோ இது வந்து ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிற விஷயம். இதில் இன்க்ளூடட் எல்லாமே வரும். சர்க்கரையிலேருந்து ஆயில்ஸ் எல்லாமே, வீட்டுக்கு பயன்படுற க்ரோசரி ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இதில் தான் plan பண்ணுவேன். அரௌண்ட் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிளானிங் தான். அது வந்து க்ரோசரிஸ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அண்டு பாலுக்கு வந்து thousand five hundred per litre fifty rupees எனக்கு வருது. ஸோ ஒன் டேக்கு எவ்வளோங்கிறத நம்ம பார்த்துக்கோங்க பால். அதுக்கப்புறம் வந்து காய்கறிகள், காய்கறிகளுக்கு வந்து அதே மாதிரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நான் plan பண்ணுவேன். எப்படி இருந்தாலும் காய்கறிகளுக்கு கொஞ்சம் அதுலேருந்து நம்ம மிச்சமாகும். சில நாட்கள்லாம் அதிகமாகும், சில வாரங்களில் நம்ம வாங்குகிற காய்கறிகள் வந்து குறைவான ரேட் இருக்கும்பொழுது நமக்கு அதில் கொஞ்சம் மிச்சமாகும். அடுத்தது வந்து இதில் நான்வெஜ் மட்டும் நான் என்னுடைய கணக்கில் சேர்க்க மாட்டேன். அது வந்து ஹஸ்பண்ட்ஸ் மட்டும் வந்து என்ன பண்ணுவாங்க, வீக்லி அவங்களே நம்ம கூட்டிகிட்டு போய் நம் நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் தான் போயிட்டு வாங்கிட்டு வருவோம். ஸோ அது வந்து வீக்லி பர்ச்சேஸில் அது தனியாக மட்டும் வரும். தென்னு கேஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும், பேபி இருந்ததுன்னா பேபியோட டைப்பர்ஸ் ஆகட்டும், ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு வந்து ஒரு டென் தௌசண்ட் எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து இன்க்ளூட் பண்ணிவிடுவேன். ஆல்மோஸ்ட் எனக்கு கரெக்டாக இருக்கும் எல்லா அமௌண்ட்டுமே. இப்போ எல்லாமே எப்படி சாத்தியம்னா, நியர்பை இருக்கிற ஷாப்ஸில் எதையும் வாங்காமல் இருந்தால். ஈவன் நான் காய்கறிகள் வாங்கும்பொழுது நானே தான் போய் வாங்குவேன். இது ஒரு ஆக்சுவலி நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்து கடைகளுக்கு எங்கேயுமே போக மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்கு அதே நான் நைட்டியோட அதே ஏன் அப்படி இருக்கணும் நம்ம சொல்லுங்கள்? நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்குறாங்கன்னா நம்ம வெளியே போயிட்டு நம்மளே போயிட்டு வாங்கிட்டு வர்றதில் ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது. ஈவன் அதில் ஒரு நல்ல எக்ஸசைஸ், நமக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நம்ம வெளியே போயிட்டு வரும்போது ந நிறைய விஷயங்களை பாத் பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கும் மேலே ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஃபீல் பண்ணி பாருங்கள். வீக்லி க்ரோசரிஸ் நீங்கள் வாங்கி பாரு சாரி வீக்லி வெஜிடபிள்ஸ் வாங்கி பாருங்கள். வீ monthly க்ரோசரிஸ் plan பண்ணி உங்கள் ஹஸ்பண்டோடு சேர்த்து போய் plan பண்ணி வாங்கி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல திங்கு கொடுக்கும். இந்த மார்னிங் வந்து ஹரிபரியாக போய் ஒரு கடையில் போய் நின்றுட்டு இது கொடுங்க அதை கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டாமே. ஒரு கிலோ அரிசியோட விலையை பார்த்திங்கன்னா இட்லி ரைஸோட normal rate forty to forty five rupees தான். ஆனால் ஒரு கிலோ அரிசி மாவோட, நான் சொல்கிறது இட்லி தோசை பேட்டர், அதோடைய விலையே பார்த்திங்கன்னா நாற்பது.
நம்ம வாங்குகிற இட்லி தோசை பேட்டரோடைய ரேட்டே வந்து ஒன் லிட்டர் வந்து ஃபார்ட்டி ருபீஸ். ஸோ அந்த ஒன் லிட்டர் வாங்கினோம்னா நமக்கு வந்து ஒரு வேளைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். இதுவே வந்து ஒரு கிலோ அரிசி வாங்க நம்ம உளுந்து போட்டு நம்ம வீட்டில் பண்ணும்பொழுது அந்த ஒன் கேஜ் ஆஃப் ரைஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் நம்ம டூ டேஸ் முழுக்க நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பர்சன் அந்த ஒரு தப்பு பண்ணுறாங்க. வீட்லேயே அரைக்கலாம், தப்பு கிடையாது. அதை வந்து மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ what ever the thing போட்டு எடுக்கிறதுல ஒரு கஷ்டப்படுறாங்க, அது ஏன்னு தெரியல. ஸோ வெளியே கொடுத்து அரைக்கிறாங்க, அது அந்தளவுக்கு ஹைஜீன் கிடையாது. நிறைய பேர் அதை க்ளீனாக ப்ராப்பராக பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த வேலைகளை பண்ணுறதுல பெரிய விஷயம் கஷ்டமாக பார்க்க முடியாது. ஈவன் நான் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தைங்க, ரெண்டுமே சின்ன சின்ன பசங்க. அதை வச்சுட்டு நான் எல்லாத்தையுமே நானே தான் பார்ப்பேன் வீட்டில். ஈவன் எனக்கு ஹெல்ப்பிங்க்கு கூட எனக்கு வேறு யாரும் கூட இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வேலைகளை நம்ம இன்ட்ரெஸ்ட்டோடு செய்ய கற்றுக்கோங்க. கூடுமான வரையில் பக்கத்தில் இருக்க கடைகள்கிட்ட நிறைய ஐட்டம்ஸ் வாங்குறத தவிர்த்து தவிர்க்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய money மேனேஜ்மெண்ட்டை எப்படி காமிக்க முடியுமோ அப்படி காமிங்க. எனக்கு டென் தௌசண்ட் கொடுக்குறாங்கன்னா நான் ஆயிரம் ரூபாவாவது மாதம் மிச்சப்படுத்துவேன். நான் எக்ஸஸாக எக்ஸஸாக வந்து கொடுக்க மாட்டாங்க. plan இதுக்கு இதுக்கு இதுக்குன்னு plan பண்ணி கொடுக்கும்பொழுது அதுலேருந்து நம்ம எப்படி கொண்டு வரலாம், எதில் நம்ம மிச்சம் பிடிக்கலாம், ஃபேமிலியும் ஃபுல்ஃபில் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும், கரெக்டான இடத்துல கரெக்டான அமௌண்ட்டு கொடுக்கணும். ஸோ நம்ம எப்படி எடுத்து வைக்கலாம் அந்த ஒரு திங்ஸை வந்து பாருங்கள். அவுட் சைட் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத தவிர்க்க தவிர்க்க முயற்சி பண்ணுங்கள். நிறைய பேர் ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருக்குது. ஸோ அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நான் நூற்றம்பது ரூபா கொடுத்து நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னா அது ரெண்டு நாள் பண்ணுறப்ப முந்நூறுரூபா. அந்த முந்நூறுரூபா என்னுடைய சேவிங்ஸ் கூட வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபேமிலி ஆஸ் அ ஃபேமிலின்னு ஒன்றா இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களும் ஃபோக்கஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கள். நான் சொல்கிறது தவறாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் இது தவறுன்ற அங்கில் கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. கூடுமான வரையில் வீட்லேயே எல்லாமே வாங்க ப்ரிப்பேர் பண்ண முயற்சி பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நிறைய இப்போ யூடியூப் சேனல் சமையல் ரிலேட்டடாக நிறைய வச்சுருக்காங்க. அதில் நல்லது சேனல்ஸ்லாம் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த பொடிகள்லாம் கூட நிறைய வந்து வெளியே வாங்குறீங்க. இட்லி மிளகா பொடியெல்லாம் கூட வாங்கி தான் மிக்ஸ் பண்ணுறாங்க, வீட்லேயே அரைக்க மாட்டுறாங்க. அது பெரிய வேலை கிடையாது. அண்டு புளியோதரை மிக்ஸ் ஆகட்டும், ஈவன் எங்கள் அம்மா எங்கள் காலத்து காலங்களில் நம்ம என்ன பண்ணுவோம், மிளகா தனியை வாங்கி வெயிலில் காய வச்சு அரைச்சி யூஸ் பண்ணுவோம். இப்போ நானும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறேன், வெயிலில் காய வச்சு அரைச்சி தான் யூஸ் பண்ணுறோம். பட் இப்போ அது கூட பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள்னு ஒரு பிராண்டில் போடுறாங்க, அதை தான் வாங்குறீங்க. ஆனால் அது நம்ம நார்மல் மிளகா தனியை வாங்கி அரைக்கிற காஸ்ட்டுக்கு எவ்வளோ எங்கேயோ போயிடுது அந்த காஸ்ட். உங்களுக்கு அது ரொம்ப நஷ்டம், அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இன்சிடெண்ட்டாக வாங்கி நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னா, இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் உட்காந்து ப்ராப்பராக பண்ண பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்கன்னா அது ஓகே, கொஞ்சம் அக்செப்டபுளாக தான் இருக்கும். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப், home மேக்கராக ஒரு பதவி எடுத்துருக்கிற நீங்கள் இந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க. உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் வீட்லேயே செய்ய முயற்சி பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஹெல்த்து ஃபஸ்ட்டு வந்து மேம்படும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, money மேனேஜ்மெண்ட் பற்றின உங்களுக்கு ஒரு புரிதல் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். வெளி உலகத்தை நிறையா ஃபேஸ் பண்ண முடியும். ரெடி ஆகிட்டு வெளியே போங்க, பசங்களை கூட்டிகிட்டு போங்க, வெளியே போங்க, தப்பு கிடையாது. கடைகளுக்கு போயிட்டு நீங்களாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. நீங்கள் என்ன பண்ணி வாங்குறீங்கன்றது உங்கள் குழந்தைங்க பார்ப்பாங்க. நாளே எங்கே போனாலும் நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் போவோம். எங்கள் ஃபேமிலியில் நான், என் ஹஸ்பண்ட், என் ரெண்டு குழந்தைங்க. காய்கறி வாங்கணுன்னாலும் நாலு பேரும் சேர்ந்து தான் போவோம். க்ரோசரிஸ் வாங்கும்போது நாலு பேர் சேர்ந்து தான் போவோம். ஈவன் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இரிட்டேட்டாக இருக்கும் அப்படின்னா கூட நம்ம நம்ம மேனேஜ் பண்ணி இது வாங்கலாம், இது வேண்டான்னு நம்ம டிசைட் பண்ணுறத குழந்தைங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன நடக்கும்னா, அவங்களுக்கு ஓகே இதெல்லாம் பண்ணுறாங்க அம்மா, இதெல்லாம் பண்ணுறாங்க அப்பா அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. அது அது விசிபிளி இன்னும் கொஞ்சம் வளர வளர அவங்களுக்கு அதை பார்த்துட்டே இருக்கும் பொழுது அதுக்கான புரிதல் அவங்களுக்கு கிடை கிடைக்கும். ஸோ நீங்கள் வீட்லேயே இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்கள். வீட்லேயே இருந்தோம்னா நேரம் மட்டுமே வேஸ்ட் ஆகும், நம்ம ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும், ஹெல்த் ரொம்ப ரொம்ப ஸ்பாயில் ஆகும். யோசிச்சு பாருங்கள், காலையிலே கிளம்பிடுறாங்க வீட்டிலேருந்து, பசங்களாகட்டும் ஹஸ்பண்டு எல்லாரும் கிளம்பிட்ட பிறகு நீங்கள் வெறும் பார்த்துட்டு இருக்கிறது அந்த வெறும் டிவியாக இருக்கும், டிவி தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் நிறைய வீடுகளில் சீரியல்ஸ் மட்டும்தான் நாள் ஃபுல்லாக போயிட்டுருக்கும். ஸோ ஈவினிங் தான் அவங்களுக்கு திருப்பி வேலை இருக்கும். ஸோ அந்த இடைப்பட்ட க நேரத்தில் வீட்டுக்கான தேவையான விஷயங்களை நீங்களே போய் கூட வாங்கிட்டு வரலாம். இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு வெஜிடபிள்ஸ் வாங்கணும்னா நான் த்ரீ கிலோமீட்டர்ஸ் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி தான் போகணும். ஸோ நான் என்ன பண்ணுவேன், எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு என்னுடைய ரெண்டாவது பொண்ணு வந்து டூ இயர்ஸ் ஓல்டு, அவளை கூட்டிகிட்டு நான் வெஜிடபிள்ஸ் ஷாப்புக்கு போவேன். ஸோ நானே பார்த்துட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வருவேன். என்னென்ன தேவையோ plan பண்ணுவேன். பூவா இது வாங்கணுமா, இந்த வீக் ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் வருதா அதுக்கு தேவை plan பண்ணணுமா, ஸோ இதெல்லாம் plan பண்ணி நானே போயிட்டு கடை கடை முடிச்சுட்டு வருவேன். பேங்க் வேலையாக இருந்தால் சரி டக்குன்னு போயிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கான வேலைகளும் நம்ம குடும்பத்திற்கான வேலைகளையும் நாம் எடுத்துக்கொண்டால் நம்ம ஹஸ்பண்டோடைய சுமையை குறைக்கலாம். ஆக்சுவலி அது ஒரு ஃபேக்ட். என் ஹஸ்பண்ட்லாம் நான் நம்பி இந்தாம்மா நீ வச்சுக்கோ, அவ்வளோதான், எனக்கு கொஞ்சம் டென்ஷன் குறையும் இருக்கிற டென்ஷனில். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வரும்போது அந்த டென்ஷன் ஒன்று இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கும்போது வீட்லேயே வீட்லேயும் ஒரு டென்ஷன் கொடுக்குறாங்க, இதை வாங்கி தக்காளி வாங்கிட்டு வாங்க. நிறைய பேர் வீட்டில் ஒரு விஷயம் நடக்கும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் வரும்போது இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா நான் அவங்களுக்கு சொல்லும்போது ரொம்ப இரிட்டேட் இருக்கும். ஸோ அதை பண்ணாதீங்க. உங்களுக்கான விஷயங்களை, குடும்பத்துக்கான விஷயங்களை ஆல்மோஸ்ட் நீங்களே பண்ண முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய ஹெல்த் வந்து மேம்படும், அதில் ஒரு ப்ளஸ் உண்டு. ரெண்டாவது, உலக விஷயங்கள் நிறைய தெரிய வரும். வெளியே என்ன நடக்குது, வெளியே எந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலாம், விசிபிளி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. திங்க் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கு வெயிட் போடாது, ஒபீஸாக இருக்க மாட்டீங்க. வீட்டில் இருக்கிற நைட்டி கொஞ்சம் விடுதலை தரலாம். ஸோ அது ஒரு பெரிய விஷயம். நைட்டி பற்றி நைட்டி பற்றி பேசணும்னா கொஞ்சம் பேசிகிட்டே இருக்கலாம். பட் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஸோ அதனால் வந்து கூடுமான வரையில் உங்கள் money மேனேஜ்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கரெக்டாக குடும்பத்தை கொண்டு போங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் பி பாசிட்டிவ், பி ஹெல்த்தி, உங்கள் ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். money மேனேஜ்மெண்ட்டில் விட்டுறாதீங்க. நிறைய உங்களால் காசு எடுத்து வைக்க முடியும். நீங்களாக இந்த மாதிரி போயிட்டு காய்கறி கடைக்கு நீங்களாக போயிட்டு க்ரோசரி நீங்களாக போயிட்டு ஒரு விஷயத்தை நீங்களாக பார்த்து பார்த்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். அண்ட் உங்களுக்கு அந்த எப்படி money மேனேஜ் பண்ணலாங்கிற டெக்னிக்ஸும் உங்களுக்கு தெரியும். இதுக்கு ஃபர்தராக ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷன்ஸ் இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஒப்பீனியன்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். வணக்கத்துடன் நான் உங்கள் மதி. நன்றி.